அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025ஆம் ஆண்டு அந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்ப இந்த 4 கோள்கள், மேஜர் கோள்களை வைத்து உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன், என்ன மாதிரி அந்த வருடங்களில் ஏற்பட போகுது பலன்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக என்ன மாதிரி, ஏன்னா ஒரு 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 ஜாதகத்தோட வெயிட்டை பார்க்கணும் அப்படின்னாலே 5, 9க்குரியவர்களுடைய வலிமையை மெயினாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதற்கேற்றபடி தான் பலன்கள் தீர்மானிக்க முடியும். ஏன்னா 5, 9 அதிபதிகள் வீக்காக இருந்தால் அவங்க சுமாரான ஜாதகமாக, அதாவது கேட்டகரி பிரிக்கிற மாதிரி இருக்கும். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு இப்படி அதை நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வகையில் இந்த வீடியோவில் 2025 புத்தாண்டு பலன்கள் ஒரு 12 ராசிகளையும் 4 கேட்டகரியில் பிரிச்சுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி அவங்களுக்கு பலன்கள் ஏற்பட போகுது, கொஞ்சம் டீட்டெயில்டாக அவங்களுக்கு அந்த புரிதலை, அறிவுறுத்தலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் 12 ராசிகளையும் 4 விதமாக போட்டு அது அவங்களுக்கான அறிவுறுத்தல் கொடுப்பேன். இது மெயினாக ஏற்கனவே பார்த்தப்ப இந்த ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இந்த 4 கோள்களும் ஒரு 5வது மாதம் வரைக்கும் எப்படி பலன்கள் இருக்கோ, 5க்கு அப்புறம் எப்படி 7 மாதங்கள் பலன்கள் இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி பர்சன்டேஜ் கொடுத்துருப்பேன். அதையும் பார்த்துக்கணும். அது கண்டிப்பாக அந்த பர்சன்டேஜுக்கு எஃபெக்ட் இருக்கும். அதில் கொடுத்த அறிவுறுத்தல்களும் அந்த மேஜர் கோள்கள் இம்பேக்டை ஏற்படுத்தும். அதை தாண்டி இந்த பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதிங்கிறவங்க வலிமையாக இருந்தால் நல்ல இடங்கள்ல நல்ல நட்சத்திர சாரத்திலெல்லாம் இருந்து இந்த புத்தாண்டு துவக்கக்கூடிய டயத்தில் பலன்கள் சற்று மாறுபடும். பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ கொஞ்சம் மாறும். ஸோ அதுக்காக டீட்டெயில்டாக இந்த 12 ராசிகளையும் 4 ரேங்காக பிரிச்சுக்கிறது. 1stRank அப்படின்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கணும். இப்போ 4th rank அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அப்படிங்கிற அறிவுறுத்தல். ஏன்னா நம்ம போராட்டங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அது ஒவ்வொரு ரேங்க்குக்குமே நான் வந்து தலைப்பை கொடுத்துருவேன். அதில் ஒவ்வொரு ரேங்க்குக்கும் ஒரு 3 ராசிகள் வரும். அந்த 3 ராசிகளையும் தெளிவாக அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி நடக்கும் முன்னமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. இது என்னதான் நான் வந்து prediction இந்த புத்தாண்டு பலன்கள் நான் சொல்கிறது மாத்திரமல்ல, இந்த யூடியூப்பில் அந்த மாஸ் கம்யூனிகேஷன் மீடியா, அந்த டிவியாக இருக்கட்டும், யூடியூப், இன்டர்நெட் ரிலேட்டடான இதில் சொல்லக்கூடிய அத்துணை பலன்களுமே பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார ரீதியாக அந்த அடிப்படையில் தான் பலன் சொல்லுவாங்க. பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப தான் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ண முடியும். ஏன்னா பிறப்பு ஜாதகமே முதன்மையானது. அதுக்கு தான் 70-75% பலன்கள் பலிதமாகும். இது கோச்சார ரீதியாகங்கிறப்ப ஒரு 25-30% வர்றது பெரிய விஷயம். இருந்தாலும் அது மாதிரி எண்ணங்கள், அதை மாதிரி சூழல்கள் இதெல்லாம் வரும். ஸோ இதுவும் முக்கியம். இப்போ பாஸ் மார்க்குன்னா 35னாக்கா இப்போ 25 மார்க்கு வாங்குறது முக்கியம். ஸோ அதனால தான் இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு சரியான புரிதல், ஒரு அறிவுறுத்தல் கொடுப்போன்னு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போது 1stRank அதற்குரிய ராசிகளை பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தலை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அட்டகாசம், அற்புதம் என கலக்கப் போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அட்டகாசம், அற்புதம் என கலக்கப் போகும் ராசிகள். அதனால தான் 1stRank கொடுத்துருக்கேன். 3 ராசிகள் வருது, ரிஷபம், துலாம் அண்ட் மகரம். இப்போ அந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். ஏன்னா எக்ஸலண்ட்டாக prediction இருக்கும்போது மேஜர் கோள்கள் எல்லாமே இந்த 3 ராசிகளுக்கும் ஃபேவரபுளான பிளேஸில் வந்திருக்கு. ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு பார்த்துருவோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருக்கார். இது சூப்பர். அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது லக்னாதிபதி 9ல் யாரு 9 10 குடையவனோட சேர்ந்திருக்கிறது, பூர்வ பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்கிறது. இவங்க பாட்டுக்கு ஏதோ செய்வாங்க, அது பிரம்மாண்டமான வெற்றியை தரும். இந்த சனி பகவானும் 30/3/2025 அன்று 11ஆம் இடத்துக்கு வந்துடுற. 9 10 குடையவன் 11. அதனால தர்ம கர்மாதிபதி யோகம் எக்ஸலண்ட்டாக வெளிப்பட்டு அதன் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். அந்த சனி பகவான் 11ல் இருக்கிறதால தான் நான் கடந்த 2025 இது முன்னமே நான் பலன் சொல்லியிருக்கிறப்ப கூட 85% கொடுத்துருப்பேன். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளேஸில் 85% டிஸ்டிங்ஷன்லாம் தாண்டி கொடுத்துருப்பேன். அவங்களுக்கான அறிவுறுத்தலை இப்போ என்ன கொடுத்துருப்பேன்னா, சுப நிகழ்வுகள், வெற்றிகள் உருவாக்கும் அதிரடியான ஆண்டுன்னு. அப்போ அதிரடியாக உங்களுக்கு இந்த ஆண்டு நடக்கும் போது நிறைய சுப நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுவீர்கள், பெரிய வெற்றிகளை அடைந்தே தீருவீர்கள். ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வரார். அண்டு 8, 11 கூடையவன் 2ஆம் இடத்துக்கு வரார். குரு பகவானும் 2ஆம் இடத்துக்கு கோச்சார குரு வர்றது சிறப்பு. மேஜர் கோள்களான சனி குரு, பாவியான சனி, சுபரான குரு ரெண்டு பேரும் சூப்பராக இருக்கார். அடுத்த ராகு கேதுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ராகு கேதுவும் உங்களுக்கு 4, 10க்கு வரார். அது பெரிய கெட்ட சாணம் இல்லை. அதாவது பாவிகள், இயற்கை பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. இப்போ 4ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல ராகு வரார். அதனால உங்களுடைய வித்தை திறமையில சற்று குழப்பங்கள், தடுமாற்றங்கள் ஏற்படும். எப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பெரிய ஆராய்ச்சியை கொடுத்து சொதப்புவார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் ஆகும், பைத்தியம் தான் பிடிக்கும். அதை விடுத்துடணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானத்தை பண்ணிட்டு களத்தில் இறங்கிடணும். அவங்க புதிய நபர்கள், புதிய சூழல், வேற்று மதத்தினர், அவங்களோடெல்லாம் இணைந்து செயல்படுற மாதிரி ரெடி ஆகிக்கணும். கெட் ரெடி ஃபார் தட்டுன்னு. ஏன்னா சுக்கிரனும் அங்கே அந்த அந்த இடத்துல தான் இருப்பார். அடுத்து உச்ச வீட்டுக்கு வருவார். எக்ஸலண்ட்டாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஆச்சரியமான பலன்களை அட்டகாசமாக அனுபவிக்கலாம். அந்த 2025 உண்மையிலே பொற்காலமான ஆண்டுங்க. ஈவன் கெட்ட தசாபுத்தி, பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையில் கெட்ட தசாபுத்தி நடந்தாலும் எப்பா 2025 ஒரு திருப்திப்பா, நல்லது நடந்துச்சுப்பா, பெரிய அளவுக்கு நன்மையாக இருந்துச்சுன்னு. இதே நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்கா சூப்பரான ஆண்டாக இருக்கும். பொற்காலம்தான். லக்னத்துக்கு 5 குடையவனும் 7ஆம் இடத்துல இருக்கார் புதன். அது சூப்பர். மற்றவங்க சூழல் வழியாகவும் நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, வயசு பசங்களுக்கு நல்ல துணை, வாழ்க்கை துணை அமையிறது, பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு குடும்பம் அமைவது, நேம் ஃபேம் கிடைக்கிறது, அந்த மாதிரி சூழல்லாம் வரும். 4ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறது அண்டு 3ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறது. அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அது கொஞ்சம் தைரிய குறைவையும் வித்த திறமை இல்லையோன்னு பயப்படுற மாதிரியெல்லாம் வரும். ஆனால் கடுமையான உழைப்பாளிகள் நீங்கள். இந்த ரிஷபத்துக்கு அந்த சிம்பலே பார்த்தீங்கன்னா மாடு சிம்பல் போட்டிருக்கோம்.
ஸோ குரு, சனி, ராகு, கேது ரெண்டுமே நல்லா இருக்கார். 5ஆம் இடத்ததிபதியும் எக்ஸலண்ட்டாக இருக்கார். 9ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அதனால தான் இந்த புத்தாண்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். தேவையற்ற பயத்தை விடுங்க. பெரிய ஆசையோட முயற்சிக்கிறது வேண்டாம். நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர், வித்தைக்காரன். நீங்கள் லைட்டாக கூச்ச சுபாவம் உள்ளவங்க தான். உங்களை வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. மற்றவங்களா வெளிப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உழைப்பை ஒண்டி போடுவீங்க. அதையே மாதிரியே பண்ணிடுங்க, நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப நீங்கள் பெரிய வித்தை திறமைசாலி தான். ஆனால் வித்தை திறமையை காட்டுறப்ப தடை, பிரச்சனைகள், நீங்கள் நினச்சி செய்கிறதுக்கு மாறாக நடக்கிறது, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, விபத்துக்கள் போல் அப்படி நடக்கிற மாதிரி வரும். நான் இதை நினச்சி சொன்னால் அப்படி மாறிடுச்சா ஐயோன்ட்டு மற்றவங்க உங்களை திட்டுற மாதிரி நெகட்டிவாக போகிற மாதிரிலாம் வரும். அதை நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செயல்படாமல் இருக்கணும். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதியான சந்திரனும் 8ல் மறைகிறார். ஒளி பெருந்திய கோள்களான சூரியன், சந்திரன் இந்த 8ல் மறையிறது மட்டும்தான் சுமார். மற்றபடி இந்த 4 கோள்கள் பக்கவாக இருக்குது. 5, 9க்குரியவர்கள் பக்கவாக இருக்காங்க. அண்டு 7, 12 கூடையவனும் 3ஆம் இடத்துல இருந்து உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்க. அதனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் பெரிய ஆளுன்னு அது பொதுவாகவே எல்லோருமே இந்த ஈகோவாக ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செயல்படக்கூடாது. மற்றவங்க சூழலோடு இணைந்து அன்பாக செயல்படுறப்ப தான் நல்லா இருக்கும். அப்போ தான் அப்படி ஒரு பரம திருப்தி, பரம சந்தோஷங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த புத்தாண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 85% கொடுத்துருக்கேன். நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதெல்லாம் அடையக்கூடிய அதிரடியான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். என்ன நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் அந்த அற்புதத்தெல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு செஞ்சீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே திறமைசாலி, உழைப்பாளிகள் தாங்க. அது அது வந்து லிமிட்டெட் தான். கட்டுறது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்கல்ல. அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக இருக்கும். அட்டகாசம்னு மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி, அற்புதம்னு பார்த்து வியக்கிற மாதிரி இந்த ஆண்டு இருக்கும். அப்படி ஒரு கலக்கல் விடக்கூடிய ஆண்டாக இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அமையும். அட்டகாசம், அற்புதம் என கலக்கப் போகும் ராசிகளில் அடுத்து வர்றது துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்கள். துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கும் இந்த மேஜர் கோள்களான அந்த 4 கோள்களும் ஃபேவரபிளான பிளேஸில் வருது. 4ன்னு சொல்லக்கூடாது, 3 கோள்கள். ஏன்னா ராகு கேது 180 டிகிரியில் இருக்கும். ராகு ஃபேவரபுளாக இருந்தால் கேது அன்ஃபேவரபுளாக இருப்பார். கேது ஃபேவரபுளாக இருந்தால் ராகு அன்ஃபேவரபுளாக இருப்பார். அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த மேஜர் கோள்கள் ஒரு பாசிட்டிவாக அமையறதால தான் கடந்த இது நான் கொடுத்தப்பயே துலா லக்னம் அந்த துலா ராசி அன்புள்ளங்களுக்கு 70% நன்மைகள் கொடுத்துருப்பேன் பர்சன்டேஜ்.
அவங்களுக்கு சுப நிகழ்வுகள், வெற்றிகள் நிறைந்த தெளிவான ஆண்டுன்னு இருப்பேன். அதே ரிஷபத்துக்கு அதிரடியான ஆண்டுன்னு. ஏன்னா அங்கே ராகு வலுக்கிறார். உங்களுக்கு துலா லக்னம் அந்த துலா ராசிக்கு கேது வலுக்கிறார். அதனால தெளிவாக அடிப்பீங்க. ஏன்னா பெரிய ஆராய்ச்சி பண்ணி இதுதான் இப்படிதான் இதுதான் ரிசல்ட் இப்படித்தான் அப்படின்னு தெளிவாக அடிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு 85% கொடுத்துருப்பேன், உங்களுக்கு 70% தான் கொடுக்குறேன். ஏன் அது மாதிரி கொடுக்குறேன்னா, அந்த கேது உங்களுக்கு 2 7 குடையவனாக வருகிறார். மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் போன்று தான் அந்த கேதுவும் வர. அது எப்படி சார் கேதுக்கு எப்படி 2 7ங்காதீங்க. ஆக்சுவலாக நிழல் செவ்வாயாக அந்த கேது இருப்பார். அவர் 11ஆம் இடத்துக்கு போகிறது. இதுவரையிலும் 12ல இருந்து விரயங்கள், நிம்மதி இல்லாத தன்மை, என்ன நடக்குமோன்னு தெரியாமல் குழப்பி குழப்பிட்டு ஞானம் இல்லாத ஞான கிறுக்கன் போல பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ 11ஆம் இடம் வர்றார். ஆனால் உங்களுக்கு சரராசி சரலக்னம்ங்கிறதால 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அதனால தான் குறைச்சிருக்கேன். அவங்களுக்கு 85% போட்டிருக்கேன். அது ராகுக்கு நட்பு வீடு, இது கேதுக்கு நட்பு வீடுனாலும் உங்களுக்கு பாதகஸ்தானம். 11ஆம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட்ல பேராசையோட செயல்பட்டு ஞான கிறுக்கனாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதனால தான் 70%ன்னு 15% குறைக்கிறேன். குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். உங்கள் லக்னத்தையே பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார். முயற்சிகளில் அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை, உங்களுக்கு ஒரு தேஜஸ்லாம் கிடைக்கும். இந்த துலா லக்னம் அண்ட் துலாராசி அன்புள்ளங்களுக்கு பக்கமாக இருக்கும் 9ஆம் இடத்துல இந்த குரு பகவான் வர்றது. ஏன்னா கோச்சார ரீதியாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு 3 6 குடையவனாக வர்றதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பெரிய மரியாதை கிடைக்கும், புகழ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஓவராக முயற்சி பண்ணுறது, கடனை வாங்கி அதிரடியாக ஏதாவது செய்யறதெல்லாம் வேண்டாம். தெளிவாக திட்டமிட்டு அடித்து தூக்கணும். அதனால தான் தெளிவான ஆண்டுன்னு இருக்கேன். அவங்களுக்கு அதிரடிக்கான ஆண்டுன்னு இருப்பேன். அந்த ரிஷபத்துக்கு அந்த வித்தியாசத்தை பார்க்கணும். குரு பகவான் ஃபேவரபிளாக இருக்கார். சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். எதிரிகளுக்கு மார்பில் ஆணி. இந்த 2.5 வருஷத்துல உங்கள்கிட்ட உள்ள அந்த சொத்துக்கள் ரீதியாக உள்ள பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள் ரீதியாக, குழந்தைகள் வழியான அனைத்துக்கும் அந்த தீர்வை தருவார் சனி பகவான். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு கடனே இல்லாதபடி நீங்கள் மாறக்கூடிய ஆண்டு. அதுக்கு சரியான அஸ்திவாரம் போட்டிருப்பீங்க. மனசுல நினைச்சது நடக்கும். குழந்தைகள் வழியா அப்படி ஒரு பெருமை, சந்தோஷம், ஆச்சரியங்களை பார்க்கக்கூடிய ஆண்டு. எதிரிகளும் பயப்படுவார்கள். நீங்க நினைச்சதை சொல்லி சொல்லி அடிக்கலாம். உங்க வித்தை திறமையும் அப்படி ஒரு வெளிப்படும். துலாத்துக்கு ரொம்ப சூப்பர். எப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டு எதிர்பார்ப்பு இல்லாம, பேராசை இல்லாம சரியா ஆராய்ச்சி பண்ணி திட்டமிட்டு அடிச்சு தூக்கணும். அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா கோள்களும் ஃபேவரபுளாக இருக்கார். லக்னத்துக்கு 5 குடைவன் 7ல் இருக்கான். ஏன்னா 4 5 குடைவன் 6ல் இருக்கான். அது ஒண்டி மற்றவங்கள்ட்ட 7ன்னு சொல்லிட்டேன் தவிர 6ஆம் இடத்துல இருக்கான். அது கொஞ்சம் நெகட்டிவ் என்னன்னா, மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்குற மாதிரி லூஸ் ஸ்டாக்கு, அந்த அறியாமையை வெளிப்படுத்துவது போல சில டைம் பண்ணிடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆனால் 9ல் உள்ள அந்த குரு பகவான் அந்த தெளிவை கொடுத்துருவார், ஆஃப் ஆகிடுவீங்க. ஸோ ஏதாவது அது மாதிரி சொதப்பலாக ஒரு அறியாமையை வெளிப்படுத்தினாலும் சூழலை கெடுத்துக்காமல் மற்றவங்களை கெடுத்துக்காமல் அமைதியாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அது மற்றவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்ன அவன் அப்படி பிஹேவ் பண்ணுறான், இவர் அமைதியாக பெரிய ஞானி போல் பிஹேவ் பண்ணுறாரு அப்படிம்பாங்க. அதனால தான் ஒரு தெளிவான ஆண்டுன்ட்டேன் சொல்லி சொல்லி அடிக்கலாம். ஏன்னா கேது 11ல் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் தான், பந்தா விடுவீங்க இந்த ஆண்டு. இந்த 70%ங்கிறதெல்லாம் 100% மாறும். கெட்ட தசாபுத்தி இருந்தால் கூட மெடிடேட் பண்ணுறப்ப அந்த கோள்கள் கெடுக்க முடியாது. தசாநாதன் புத்திநாதன் பெருசாக கெடுக்க முடியாது. 5 குடையவர்கள் 9 குடையவர்கள் வலுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 9 குடைய அந்த சுக்கிரனும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் விரைவில் ஒரு சில நாட்கள்ல, ஒரு சில வாரங்கள்னு சொல்லிக்கலாம், அதில் உச்ச வீட்டுக்கு அவர் போவார். லக்னாதிபதி ராசி அதிபதி அவனே 8 குடையவனாகவும் வர்றதால பங்குதாரர்கள் வழியா 2 பேருக்குமே நல்லா இருக்கும். 2 பேரும் வளர்ற மாதிரி, நீங்களும் பங்குதாரரும் ஒன்றுங்கிற மாதிரி ஆகும். அதனால தான் இந்த பிஸ்னஸ்க்கான சிம்பலை போட்டிருப்பாங்க உங்களுக்கு. மற்றவங்களோட இணைந்து லாபத்தை சரியாக பகிர்ந்து கொள்வீங்க, அது நல்லா இருக்கும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசியில தான் அந்த யோகாதிபதியான சனி பகவானும் உச்சமாகிறார். நீதிபதி போன்று பிஹேவ் பண்ணுவீங்க, சரியா எடை போடுவீங்க மற்றவங்கள. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் அந்த ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப புதிய சூழல், புதிய மனிதர்களை இந்த எப்படி அவங்கள how to டீல்ங்கிறதுல பிரச்சனை வரும். அதில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பண்ணிக்கங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்கள்ட்டெல்லாம் முறையாக ரொம்ப உங்களை வெளிப்படுத்துறதும் தப்பு. ஓப்பனாக அப்படியே திறந்து காட்டுறது உங்கள் மனசை, அதுவும் தப்பு. அதுக்காக மூடியாக இருக்கிறதும் வேண்டாம், அளவோட. ஏன்னா அவங்களால நன்மைகள் நடக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு 1stRank கொடுத்துருக்கேன் பாருங்க, அட்டகாசம் அற்புதம்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் கலக்க போகிறதுக்கு மற்றவங்க புதிய நபர்கள் எல்லாத்தையும் பகை விரோதம் இல்லாமல் அன்போட பிஹேவ் பண்ணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த சூரியன் அண்டு சந்திரனும் 10, 11 கூடையவர்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்க முயற்சிகள் வழியா அந்தஸ்து மரியாதை வரும். புதிய பாதை, புதிய துவக்கம்லாம் இந்த ஆண்டு பண்ணிருவீங்க. நீங்க நார்மலா செஞ்சிட்டு இருக்கிற வேலை தொழிலை விட்டு புதுசா அப்படி ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறது, அது அப்படி மனசுக்கு திருப்தியான வேலைகளை செய்கிற மாதிரி, அது பெரிய அளவுக்கு லாபம் தரும்படியும் உங்க முயற்சிகளில் நடக்கும். நீங்க மட்டும் பேராசையோட செயல்படக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெளிவா அடிப்பீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாறி சிக்கல் வரும். அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா உங்க லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராம ஏதாவது செஞ்சு சொதப்புவீங்க. பகை, விரோதம், புத்தியிலையும் முறிவு பிரிவு வர்ற மாதிரி சில வேலைகளை வெடுக்கு துடுக்குன்னு பண்ணிடுவீங்க. அவங்க தேவையில்லை, அவங்கள கலட்டி விடுவோம் அப்படின்லாம் தோணும். அதெல்லாம் செய்யாதீங்க. இந்த ஆண்டு அப்படி தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே நான் சொன்னபடி அட்டகாசம் அற்புதமாக நீங்கள் கலக்குவீங்க. அடுத்து அட்டகாசம் அற்புதம் என கலக்க போகும் ராசிகளில் மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள் வராங்கங்க. ஏன் அந்த மாதிரி அட்டகாசம் அற்புதம்னு அந்த Q1 Rankல கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் கடந்த இதில் பார்த்தீங்கன்னா 50% தான் கொடுத்துருப்பேன். 50% தான் கொடுத்துருப்பேன் இந்த 2025 புத்தாண்டு பலன்களுக்கு தனிப்பட்ட அந்த ராசி இதில் கொடுத்துருக்கிறப்ப. ஏன்னா சனி பகவான் மட்டுமே ஃபேவரபுளாக இருக்கார். ராகு கேது அன்ஃபேவரபுள் ஆகிறாங்க. அண்டு குரு பகவானும் கொஞ்சம் அன்ஃபேவரபுளாக ஆகிறார். 6ஆம் இடத்துக்கு போகிறது கோச்சார ரீதியாக சரியில்லை. அண்டு மகரத்துக்கு ஏன் அது மாதிரி கொஞ்சம் சுமாராக, ஆனால் அவங்களுக்கு அறிவுறுத்தல் பார்த்தீங்கன்னா முயற்சி உழைப்புக்கான ஆண்டுன்னு. ஏன்னா இந்த சனி பகவான் மட்டுமே ஃபேவரபுளாக இருக்கார். லக்னாதிபதி ராசி அதிபதி 3ஆம் இடத்துல. நீங்கள் பாட்டுக்கு முயற்சிக்கணுங்க, வர்ற வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தணுங்க, முயற்சி பண்ணி செயலும். அதனால் முயற்சிக்கு உழைப்புக்கு, ஏன்னா சனி பகவான் தான் உழைப்பு, உழைப்பாளிகள் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உழைப்புக்கான ஆண்டுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த ஒரே ஒரு சனி பகவான் மட்டும் ஃபேவரபுளாக இருக்குது, ராகு கேது சரியில்லை, குரு பகவான் சரியில்லைன்னாலும் உங்களை அந்த Q1 Rankல கொண்டாந்து போடுறேன் பாருங்க. அட்டகாசம் அற்புதம் என கலக்க போகும் ராசிகள்னு. பொதுவில் ஸ்டார்டிங்கை நான் எல்லாம் சொல்லுவேன், கோள்கள் கெட்டது பண்ண முடியாது அப்படின்னா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் கெடுக்க முடியாது. Astro Mind therapy உள்ளங்கள் இந்த ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். ஏன் உங்களுக்கு அது மாதிரி கலக்க போகும் ராசிகளில் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு யோகாதிபதியான இந்த சுக்கிரன் 5, 10 கூடையவன் 2ஆம் இடத்துல வர்றது அண்ட் உங்க லக்னாதிபதியோட இணைந்திருப்பது, ஒரு குடும்பத்தினர் சப்போர்ட்டு, மற்றவங்க நெருங்கியவர்கள் சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நேம் ஃபேமோடையே தன வருவாய் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவார். அதற்கான சூழல் வரும். 5ஆம் இடத்ததிபதி 2ல இருக்கிறது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். பட் 6, 9 குடைவன், that is பூர்வ பாக்கியாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். அது சூப்பர். நீங்க மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா காரிய வெற்றியும் லாபமும் உறுதியாக அந்த புதன் தருவார். நான் அதை ஸ்டார்டிங் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேன். மேஜர் கோள்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா கூட, அவங்க சோதனைகளை பிரச்சனைகளை கொடுத்தா கூட, கெட்ட கெட்ட அதை கோச்சார ரீதியாக சரியா இல்லாமல் கெட்ட பாவகங்களுக்கு கெட்ட வேலைகளுக்கு அவங்க துணை போடுற மாதிரி இருந்தாலும் 5, 9க்குரியவர்கள் வலுக்கிறப்ப சூப்பராக இருக்கும்ன்றிருக்கேன். ஸோ 5ஆம் இடத்ததிபதி 2ல இருக்கிறது பரவாயில்ல அப்படின்ட்டுருவேன். ஏன்னா நட்பு வீட்டில் இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோடு இணைந்திருப்பது ஓரளவு ஒரு 50%க்கு மேலே நல்லது தான். ஆனால் 9 குடையவர் 6, 9 குடையவர் 11ல இருக்கிறப்ப அதிரடியான வெற்றிகள், அதன் மூலம் பெரிய அளவுக்கு லாபங்கள் வருங்க. இந்த 9ஆம் இடத்ததிபதி 11ல இருக்கிறப்ப நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். 9ன்னாக்க பூர்வ பாக்கியம், ஆன்மீக ரீதியான விஷயங்கள். ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை தீவிரமாக செய்கிறப்ப அபரிமிதமான லாபம் வரும். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்படக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசி சர லக்னம் அண்ட் சர ராசிங்கிறது அதுக்கு பாதகம் 11ஆம் பாவம். அங்கே 9ல இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும், பேராசையை தவிர்த்துக்கணும். அதனால தான் உங்களை பாருங்க, 50% 50-50ன்னு சொன்ன போன பலன்கள் சொல்கிறதுல இப்போ Q1 Rank கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் நான் ஒரு அந்த ரஜினிகாந்தை நினச்சிக்கங்க, நான் ஒரு டம்மி பீஸுங்கிற மாதிரி தான் அவன் பிஹேவ் பண்ணுவான். அது இந்த ஜெயிலர் படம் இந்த டைரக்டர் சொன்னதை கூட ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவர் வந்து சார் உங்களால் நான் 25 கிலோமீட்டர் இந்த செட்டில் தள்ளி தள்ளி நடந்து போயிருக்கேன் அப்படின்னு, உங்களை சுற்றி சுற்றி போயிருக்கேன் அப்படின்ட்டு இருப்பேன். ஏன்னா நான் வந்தால் எந்திரிக்கிறீங்கன்னு. அது மாதிரி அந்த பணிவை வச்சுக்கணும். எல்லாம் கடவுள் செயல்னு வச்சுக்கிறப்ப அது நீங்களே பார்க்கலாம். இப்போ கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் பார்க்குறப்ப கமலஹாசன் அப்படி ஒரு திறமைசாலி, பர்சனாலிட்டியாகவும் இருக்கார், அனுபவம் மிக்கவராக இருக்கிறார். ஆனால் ரஜினி அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கார். சுமாரான ஆள், அந்த அளவுக்கு சரியில்லை, கதைகளும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் அவர் இன்னைக்கும் நடிச்சிட்டு இருக்கார். இளம் நடிகர்களோட போட்டி போடுற மாதிரி பண்ணுறாங்க பாருங்க, அந்த வசூல் சாதனைன்னு. அந்த மாதிரி மாற முடியும். அதுக்கு நீங்கள் டோட்டலாக சரண்டர் ஆயிடணும். அதனால தான் 50% கொடுத்த உங்களை இந்த Q1 Rank கொண்டு வந்திருக்கேன். அதற்கு காரணம் அந்த 6, 9 கூடையவர் 11ல இருக்கிறது. அந்த புதன் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்டு உங்களுக்கு 7, 8 கூடைய 7 கூடையவர் 8 கூடையவர் 12ல மறைகிறார். சூரியன் சந்திரன் அந்த லக்னம், அதாவது புத்தாண்டு பிறக்கும் பொழுது 12வது லக்னத்தினே நீங்கள் இருக்கிறீங்க. உங்க லக்னத்துக்கு 12ஆம் லக்னத்துல தான் இந்த புத்தாண்டு பிறக்குது. அதனால ஒரு கூட்டாளிகள் மற்றவங்களெல்லாம் இணைத்து கொண்டு பெரிய மனிதர்களை பகைக்காம, நம்ம ஒரு டம்மி பீஸு அப்படின்னு நீங்க பண்ணிக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படாம, அது உணர்ச்சி வசப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். யாரு? பாதகாதிபதி. நோட் பண்ணிக்கங்க. 7ஆம் இடம் நீச்ச வீடுன்னாலும் அவர் வக்ரம் பெற்று இருக்கிறப்போ உச்ச பார்வை போல உங்களை பார்க்குறார். அப்போ மோடு முட்டி கிறுக்குத்தனம் வரும். அதனால தான் 50-15 போட்டிருக்கேன். போன இதை முன்னமே கொடுத்த அந்த 2025 புத்தாண்டு பலன்களில் 50% தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்த பொதுவிலேயே 7ல் செவ்வாய் இருக்கிறது கடுமையான செவ்வாய் தோஷம். 7ல் 8ல் இருக்கிறது. உங்கள் ஜாதகமே மற்றவங்கள சூழலை வெறுப்பேற்றுற மாதிரி, வேகப்படுத்துகிற மாதிரி, கோவப்படுத்துகிற மாதிரி வரும். எடுத்தேன் கவுத்தேன்னு அவங்க பண்ணிடுவாங்க. சாதாரணமாக செய்வாங்க. அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும். இல்லாட்டி அவங்களே அவங்கள ஏதாவது செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கலாம் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பெரிய அவங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டா நாளைக்கு போலீஸ் கேஸுன்னு வர்ற மாதிரிலாம் வரமோ இருக்கும். அது மாதிரி 50-15 வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி அட்டகாசம், அற்புதம் என கலக்க போகும் ராசிகள்ல வந்துடுவீங்க. அதனால தான் 50% போட்டது Q1 Rankல போட்டிருக்கேன், பார்த்துக்கங்க. 8ஆம் இடத்து விதி 12ல மறையிறப்ப அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். உங்களுக்கு பெரிய வித்தைக்காரன், திறமைக்காரன், இல்லாட்டி பெரிய லாப சிந்தனையோட முயற்சி பண்ணீங்கன்னா வம்பு. அது 7ல் செவ்வாய் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் அதை மாதிரி உசுப்பேத்தி விடுவாங்க. ஒரு படத்தில் சொல்லுவான் இல்லையா, உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலம் ஆக்குறாங்கப்பா அப்படின்னு அந்த வடிவேல் சொல்லுவான். அதை மாதிரி தான் சூழல் மற்றவங்க இருப்பாங்க. நீங்கள் அமைதியாக செயல்பட்டீங்கன்னாக்கா இந்த ஆண்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா 3, 12 கூடைய அந்த குரு பகவானும் 6ஆம் இடத்துல மறையிறதால நீங்கள் பயந்துக்கிட்டே முயற்சி பண்ணுறது பெரிய விரயமாயிடுமோ, நிம்மதி சந்தோஷம் கெட்டுருமோன்னு முயற்சி பண்ணுறது கூட ஓரளவு வெற்றியாக மாறிடும். ஏன்னா நான் அதான் மெடிடேட் பண்ணால் கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். இல்லாட்டி 6ல் உள்ள ராகு, சாரி 6ல் உள்ள அந்த குரு பெருசாக நல்லது பண்ண முடியாது. ஏன்னா கோச்சார ரீதியாக அந்த நல்ல பாவம் அல்ல. 2, 5, 7, 9ல தான் இருப்பார். இதே மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப அதிரடியாக வெற்றிகள் கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். அண்டு 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த அக்கல்ட் சயின்ஸ் மாதிரி மறைமுக விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். பட் 2, 8ல் ராகு கேது இருப்பது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். அதனால தான் போன இதில் 50% கொடுத்துருப்பேன். மற்றவங்க குடும்ப நெருங்கியவர்கள் பார்ட்னர்கிட்ட முரண்பாடு வச்சுக்காம நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா Q1 Rank தாங்க. அட்டகாசம் அற்புதம்னு கலக்க போகும் ராசிகளில் அந்த மகரமும் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.